superstar வைத்து இருபத்தி நான்கு திரைப்படங்கள் நீங்க இயக்கியிருக்கிறீங்க. rajinikanth அவர்களோடும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த கம்பினேஷன், அதை பற்றி கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பேசலாமே.
நிச்சயமா நாங்கள் வந்து சூப்பர் ஸ்டார் rajini வச்சு இருபத்தஞ்சு படங்களை இயக்கியிருக்கிறோம்னு சொல்ல ஆசைப்படுறேன்.
ம்ஹும்.
இருபத்தஞ்சு படங்கள்னு சொல்றதை விட rajini நடித்த இருபத்தஞ்சு கதாபாத்திரங்கள்னு சொல்லலாம்.
ம்ஹும்.
ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு படமும் ஒரு கதாபாத்திரமா இருக்கும். ஆகவே rajini வச்சு நாங்கள் எல்லா விதமான படங்களும் போட்டிருக்கோம்.
ம்ஹும்.
ஆக்ஷன் அப்படின்னு பார்த்தா ஆக்ஷன் நிறைய படம், murattukaalai இருந்தாலும் ஆரம்பிச்சிங்கன்னா murattukaalai, நல்ல பாயும்புலி, போக்கிரி ராஜா, இந்த மாதிரி ஆக்ஷன் ஹீரோவாக வச்சு படம் பண்ணியிருக்கோம். அதே போல நம்முடைய பாலச்சந்தர் சாருடைய க கவிதாலய கம்பெனியில் பொழுதுபோக்கு படம் மாதிரி வேலைக்காரன், நான் மகான் அல்ல, அதை போல எல்லாத்தையும் விட சிறப்பாக ஸ்ரீ ராகவேந்திரா அவரே விரும்பி நடித்த படம் ஸ்ரீ ராகவேந்திரா.
ம்ஹும்.
அந்த படம் நிச்சயமா அவருக்கு ஒரு வித்தியாசமான ரோல், அதையே அவர் சிறப்பாக செஞ்சார். அதே மாதிரி பஞ்ச அருணாச்சலம் அவர்கள் தயாரித்த படங்கள்ல priya அங்கே இங்கே போய் மலேசியா அதெல்லாம் போய் வெளிநாட்டிலேயே முழு படத்தையும் எடுத்த படம் priya. அதை போலவே பஞ்ச அருணாச்சலத்துடைய கதைவசனத்தில் நாங்கள் எடுத்த படம் ஆறிலிருந்து அறுபது வரை எங்கே கேட்ட குரல், ரெண்டும் ஒரு சென்டிமெண்ட் படம். முழுக்க முழுக்க ரஜினியுடைய பர்ஃபார்மன்ஸுக்காக எடுத்த படம் சொல்லலாம்.
ம்ஹும்.
அந்த படங்களும் மக்களிடத்தில் நல்ல வரவேற்பு பெற்றது. ஆகவே ரஜினியை வச்சு நாங்கள் இருபத்தஞ்சு கதாபாத்திரங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் சொல்ல ஆசைப்படுறேன்.
இப்ப இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் எப்படி? நீங்க சந்திப்பீங்களா, பேசிக்கொள்வீங்களா?
எங்களுக்கு எங்களுக்கு நெருக்கம் அன்னையிலிருந்து இன்னைக்கு வந்து அந்த நெருக்கம் வளர்ந்துகிட்டே போவதை தவிர ஒன்று குறையவே இல்லை.
ம்ஹும்.
அந்த அன்பும் பாசமும் அன்னைக்கு எப்படி பழகுறாரோ அதே மாதிரி தான் இன்னைக்கும் பழகிட்டு இருக்கிறாரு.
ஆஹா.
அவர் குறிப்பா ஒரு விஷயம் சொல்லுவாரு, என் கூட பிறந்த அண்ணா சத்யநாராயணா பெங்களூர்ல இருக்காரு, எனக்கு கூட பிறக்காத சகோதரர் சென்னையில இருக்காருன்னு சொல்லுவாரு. இதை விட எனக்கு என்ன பெருமை?